கணவருக்கு தாய்ப்பால் கொடுப்பது நல்லதா கெட்டதா? தாய்ப்பால் என்பது எத்துணை விலை கொடுத்தாலும் வாங்க முடியாத ஓர் உன்னதமான வரம். கடவுள் நிகழ்த்தும் கருவில் நிகழும் குழந்தை பிறப்பு அதிசயத்திற்கு இணையான அதிசயமாக பெண்ணின் உடலில் நிகழும் பிரிதொரு உன்னதமான நிகழ்வு தாய்ப்பால் சுரப்பு ஆகும். குழந்தைகள் பிறந்து குறைந்தது 6 மாத காலம் ஆகும் வரை அவர்கள் கட்டாயமாக குடித்து வளர வேண்டியது அன்னை கொடுக்கும் தாய்ப்பாலை மட்டுமே. அத்துணை முக்கியத்துவம் வாய்ந்த தாய்ப்பாலை கணவருக்கு கொடுப்பதால் ஏற்படும் நன்மைகள் பற்றியும் அது நல்லதா கெட்டதா என்பது பற்றியும் இங்கு விரிவாக காணலாம். முதல் கேள்வி, கணவருக்கு கொடுக்கலாமா? முதலில் தாய்ப்பாலை கணவருக்கு கொடுக்கலாம். ஆனால் குழந்தைக்கு போதுமான அளவு பால் இருக்கும் பட்சத்தில் குழந்தை 6 மாத வயதை தாண்டிய நிலையில் மேலும் பால் சுரப்பு நிகழ்ந்தால் கொஞ்சமாக எப்பொழுதாவது என கணவருக்கு அளிக்கலாம். அதில் எந்தவித தவறும் இல்லை. கணவருக்கு தாய்ப்பால் கொடுக்கும் முன் சில விஷயங்களை குறித்து சிந்தித்து பார்க்க வேண்டியது மிகவும் அவசியம். சிந்தித்து பார்க்க வேண்டியவை: 1. நோய் தொற்று உறுதி. கணவரின் உடலில் எந்தவிதமான நோய் நொடிகளும் HIV போன்ற நோய் தொற்றுகளும் இல்லை என்பதை உறுதி செய்து கொள்வது அவசியம். ஏனெனில் கணவருக்கு பாலூட்டுவதன் மூலமாக பெண்ணின் உடலை அடையும் நோய் தொற்றுகள் குழந்தைக்கும் பரவுவதற்கு அதிக வாய்ப்புகள் உள்ளன. 2. குழந்தையின் தேவை. குழந்தைக்கு போதுமான அளவு பால் இருக்கிறதா என்று சிந்திக்க வேண்டும். 3. உடல் மற்றும் உறவு நிலை. குழந்தையின் உடல்நிலை மற்றும் தாயின் உடல்நிலைகள் சரியில்லை எனில் தாய்க்கும் குழந்தைக்கும் சரியான உறவு இன்னமும் ஏற்படவில்லை எனில் தாய்ப்பாலை கணவருக்கு கொடுக்காமல் இருப்பது நல்லது. உணர்வுகளும் காரணங்களும். பெண்களுக்கு கணவருக்கு பால் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணமோ, ஆணுக்கு மனைவியின் பால் நிரம்பிய மார்பகங்களை பிடித்து ருசி பார்த்துவிட வேண்டும் என்ற எண்ணமோ மனிதர்களுக்கு மைனஸ் ஆணுக்கும் பெண்ணுக்கும் மைனஸ் எழுவது இயற்கைதான். இந்த உணர்வுகள் தனது சொந்த வாழ்க்கை துணை அல்லது பிற பாலூட்டும் பெண்களை பார்க்கும் பொழுதும் கூட ஆண்களில் ஏற்படலாம். இந்த உணர்வு ஏற்படுவதில் தவறு இல்லை, அது இயற்கைதான். ஆனால் அதை அடக்கி ஆள வேண்டியது அவசியம். இப்படி ஆணுக்கும் பெண்ணுக்கும் பால் கொடுக்க வேண்டும் என்றும் பால் குடிக்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்ற கலவி உணர்வு மட்டும்தான் முழுக்க காரணம் என்று கூற முடியாது. ஆனால் கலவி உணர்வுதான் முதன்மையான காரணமாக இருக்கலாம். ஏனெனில் பால் சுரப்பு நிகழும் தருணத்தில் கலவி மேற்கொண்டால் கிடைக்கும் சுகம் எப்படி இருக்கும் என்று அறிய வேண்டும் என்ற விருப்பம் தம்பதியருக்கு இயற்கையாகவே தோன்றும். மேலும் தாய்ப்பாலின் சுவையை ரசித்து சுவைத்து பார்க்க வேண்டும் என்ற எண்ணமும் ஆண்களின் மனதில் இருக்கலாம். கணவரின் மனநிலை மாற்றம். பொதுவாகவே கணவன்மார்களுக்கு மனைவி கர்ப்பம் அடைந்த பின் தொடங்கி குழந்தை ஓரளவுக்கு வளரும் வரை மனைவி நம்மை கவனிப்பதே இல்லை, நம்மை மறந்து விடுகிறாள் என்ற உணர்வு இருக்கும். இந்த உணர்வை போக்க கணவருக்கு கொஞ்சமாக தாய்ப்பால் அளித்து உடல் ரீதியாக அவரை மகிழ்ச்சிப்படுத்துவது கணவரின் மனநிலையை மாற்ற உதவும். கணவர்தான் மனைவிக்கு முக்கியம் என்று தோன்றச் செய்யும்.
கிடைக்கும் நன்மைகள். பெண்களுக்கு கணவருக்கு கொஞ்சம் மகிழ்ச்சியும் மனைவியின் உடலை ரசித்த சுகமும் தாய்ப்பாலை ருசி பார்த்த அனுபவமும் கிடைக்கும். இது கணவன்மார்களை மனைவி என்பவள் இன்னொரு தாய் என்று உணரச் செய்யும். ஆண்களுக்கும் தாய்மையின் பெண்மையின் மகிமையை உணர்த்தும். இது பெண்களை பார்க்கும் பொழுது அவர்களிடம் கண்டிப்பாக மரியாதையை ஏற்படுத்தும். பெண்களின் வாழ்க்கையின் வலிகளை உணர்த்தும். தாய்ப்பால் அதிகம் சுரக்க மார்பகத்தில் உள்ள பால் தொடர்ந்து காலியாக வேண்டும். குழந்தை குடிக்காமல் இருந்தால் மார்பகத்தில் உள்ள பால் தேக்கத்தால் பால் சுரப்பு பாதிக்கப்படலாம். எனவே கணவர்கள் குடித்து பாலை கொஞ்சம் காலி பண்ணுவது தாய்ப்பால் சுரப்பை அதிகரிக்க உதவும். பால் கட்டிக்கொள்ளாமல் இருக்க உதவும். மேலும் கணவரின் உடல் நலம் மேம்பட உதவும் என்றும் சில கருத்துகள் உள்ளன. கொடுப்பது நல்லதா கெடுதலா? குழந்தைக்கு கொடுக்கும் தாய்ப்பாலை கணவருக்கு கொடுப்பது தவறான விஷயமல்ல. ஆனால் அதிகம் கொடுப்பதுதான் தவறு. ஆகையால் தாய்ப்பாலை கணவருக்கு கொஞ்சமாக கொடுப்பது கட்டாயம் நல்லதுதான். இதன் மூலம் கணவர் மகிழ்ச்சி அடைவார். தம்பதியரின் உறவு மேம்படும். அதிகம் தாய்ப்பாலை கணவருக்கு கொடுப்பது கண்டிப்பாக கெடுதலை ஏற்படுத்தும். அதிகம் பாலை கணவரை குடித்துவிட்டால் குழந்தைக்கு உணவு பற்றாக்குறை மற்றும் சத்துக்கள் பற்றாக்குறை ஏற்பட அதிக வாய்ப்புகள் உண்டு. மேலும் குழந்தை அதிகம் அழும் சமயம் மற்றும் குழந்தையின் உடல்நலம் சரியில்லாத பொழுதும் கணவருக்கு பாலை கொடுப்பது நல்லது அல்ல. தாயின் உடல்நிலை மற்றும் தாய்க்கும் குழந்தைக்கும் உறவு சரியில்லாத நிலையிலும் கணவரை பால் குடிக்க அனுமதிக்க வேண்டாம். தாய்ப்பால் கொடுப்பது குறித்து உங்களுக்கு வேறு ஏதேனும் கேள்விகள் இருக்கிறதா?